ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னென்னா, நானும் ஷாம்குட்டியும் அம்மா வீட்டுக்கு கொலு பார்க்க போயிருந்தோம். கொலுவோட லாங் வீடியோ தான். ரொம்பவே சூப்பராக அழகாக அம்மா கலர் கோலம்லாம் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ சண்டே ஆஃப்டர்நூன் போல் தான் எடுத்தோமே. ஆஃப்டர்நூன் வந்து லஞ்செலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஈவினிங் சாமிக்கு நைவேத்தியமாக வந்து இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து அக்கா பண்ணாங்களே. சரி நிறைய பேர் கூட்டம் வருவாங்க, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம வந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலான்ட்டு இந்த டிஷ் தான் பண்ணாங்க. சரி எனக்கும் ஷாம்குட்டிக்கு வெஜிடபிள் ரைஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லான்ட்டு அக்கா தான் இன்றைக்கி வந்து பண்ணாங்களே. நான் பக்கத்தில் நின்று அக்கா எப்படிலாம் செய்கிறாங்கன்ட்டு பார்த்துட்டு தான் இருந்தேனே. நான் வந்து எப்பயுமே குக்கரில் தான் செய்வேனே. அக்கா வந்து சரி டம் வச்சு செய்யலான்ட்டு இன்றைக்கி அக்கா தான் பண்ணாங்களே. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. பார்க்கும்போது நல்லா உதிரி உதிரியாக இருந்தது. லாஸ்ட்டாக வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக எல்லாமே வரும். ஏற்கனவே போட்டிருந்த லாங் வீடியோ எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி முடிச்சுட்டு சரி புது விதமான ட்ரிக் தான் அக்கா யூஸ் பண்ணுறா. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதில் புதினா கொத்தமல்லி இது ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெஜிடபிளும் பட்டாணியும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டா சூப்பராக வெந்துடும். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் சரி பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்யலான்ட்டு அரிசியும் நிறைய போட்டு அம்மா செஞ்சாங்க. ஏன்னா வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு 10 நாளைக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச பேருக்கு வந்து அன்னதானம் மாதிரி கொடுக்கலான்ட்டு அம்மா வந்து வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. ஸோ இந்த கொலு வந்து என்னால் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் +2 படிக்கும் போது ரொம்ப ஆசைப்பட்டு தான் நான் வந்து வைக்க ஆரம்பிச்சேனே. எங்கள் வீட்டில் இருக்கிற முக்கால்வாசி பொம்மைகள் வந்து நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் வாங்கினோமே. பாண்டிச்சேரியில் தான் வந்து ரேட்டும் கம்மியாக இருந்தது. லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பாண்டிச்சேரி போயிட்டு தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோமே. எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா தான் வந்து சொன்னாங்க பாண்டிச்சேரியிலலாம் ரேட்டு கம்மி, ஸோ நீங்களும் அங்கே போயிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு அட்ரஸ்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் சொல்லப்படி தான் நாங்கள் போயிட்டு பார்த்தோமே. எல்லாமே ரேட்டு கம்மி. அதை விட வந்து காஞ்சிபுரத்துலேயே ரேட்டு கம்மி தான். எங்களுக்கு வந்து நிறைய பொம்மை வந்து கொஞ்சம் ஸ்பான்சராகவும் வந்தது. எங்கள் வீட்டுக்கு கொலு பார்க்க வரவங்க நிறைய பேரை வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. நவராத்திரி நாட்களில் வந்து 3 அம்பிகைகளை வந்து நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணால் நம்ம நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும், கை கூடும் எல்லாமே சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பிறந்திருக்கு. ஒரு சிஸ்டர் வந்து லாஸ்ட் இயர் எங்கள் வீட்டு கொலு பார்க்க வந்து சாமி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்க. இந்த வருஷம் வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த சிஸ்டர் யாருன்ட்டு நான் சொல்ல விரும்பலை. அவங்க சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு போனாங்க, அவங்களுக்கு வந்து நல்லது நடந்திருக்குன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க சொல்லும் போது. சரி நம்ம வீட்டு நவராத்திரி கொலு பார்க்கலாமா வாங்க. வெளியவே வந்து welcome பொம்மை தான் நாங்கள் வச்சுருக்கோமே. வரவங்க எல்லாருமே வரவேற்கிற தலைவர் தான் அவர். வெளியவே வந்து செட்டியார் செட்டியார் அம்மா கடை தான் வச்சுருக்கோம். ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு முதன்மை இருக்கும் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து எல்லா தொழில் பண்ணுறவங்களையும் நாங்கள் வச்சுருக்கோம். ஒருத்தர் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுறாரு, ஒருத்தர் காய்கறி விற்கிறாரு, ஒருத்தர் பழங்கள் விற்கிறாரு, ஒருத்தர் வந்து மண்பாண்டங்கள்லாம் செய்கிறாரு. இதெல்லாம் கடையில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது தான் நான் வாங்கினோம். இதெல்லாம் வந்து நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் வாங்கினோமே. எங்கள் வீட்டு செட்டியார் செட்டியார் அம்மா கடையில் வந்து இந்த மாதிரி டாய்ஸும் விற்குது. வேணா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்துச்சு. வெளியவே வாசக்காலுக்கு அழகாக கலர் கலராக கலர் மாலைலாம் போட்டிருந்தாங்க பூ டிசைனில். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த எப்பயுமே வருஷம் வருஷம் நானும் போய் வைப்பேன். நவராத்திரி கொலு ஃபெஸ்டிவல் அப்போ 10 டேஸ் அம்மா வீட்டில் தான் இருப்போமே. ரொம்ப அழகாகவே ஷாம் குட்டியும் அஸ்வந்த் குட்டியும் வந்து வரவங்களுக்கு அழகாக வணக்கம் சொல்கிறாங்க பாருங்கள். அதுவும் ஷாம் குட்டி பண்ணும்போது தான் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. கையில் வாழைப்பழம் வச்சுட்டு அனைவருக்கும் வணக்கம்னு சொன்னால் பார்க்கும்போது அம்மா ரொம்ப சிரிச்சிட்டே இருந்தாங்க. சரி வாங்க நம்ம வீட்டு நவராத்திரி கொலுவை பார்க்கலாம். 3 அம்பிகையிலே ஒரே இடத்துல கூடுறது தான் வந்து நம்ம கலசமாக நிறுத்துகிறோம். அந்த கலசத்தில் தான் வந்து 3 அம்பிகைகள் வந்து இந்த 9 நாளும் நம்ம வீட்டில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு 3 நாள் துர்க்கை அம்மன், அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. இந்த 3 அம்பிகைகளை இணைந்து தான் வந்து நம்ம நவராத்திரி கொலுவாக வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ணோம். எங்கள் வீட்டு நவராத்திரி கொலு வந்து ரொம்ப விசேஷமாக நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். எங்கள் வீட்டு நவராத்திரி கொலுவில் ஒன்று வந்து ஸ்பெஷலாக நாங்கள் வந்து பண்ணுவோம். அது மற்றவங்க வீட்டில் பண்ணுவாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அது என்னென்னா அகண்ட தீபம் ஏற்றுவோம். இந்த முதல் நாள் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு மறுநாள் வந்து நம்ம அகண்ட தீபம் ஏற்றுவோம். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியமான விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்குக்கு முன்னாடி நம்ம நின்று ஒரு பிரார்த்தனை வந்து வச்சா நம்ம மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அடுத்த வருஷம் வந்து அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீந்து நல்லது நடக்குது. நிறைய பேர் எங்கள் காது பட வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. ஸோ அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் தான் நாங்கள் வந்து இந்த வருஷத்தில் ஒரு 10 நாள் வந்து எங்களால் முடிஞ்சது நிறைய பேருக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். எங்களால் முடிஞ்சது எங்கள் வீட்டுக்கு வர கொலு பார்க்க வர குட்டீஸ்க்கும் சரி, பெரியவங்க சுமங்கலி பெண்கள் எல்லாருக்குமே வந்து எங்களால் முடிஞ்சது ரிட்டன் கிஃப்ட் எல்லாருக்குமே கொடுப்போம். குட்டீஸ்க்குலாம் வந்து pen, pencil, colour pencil, crayons, geometry box இதெல்லாம் வந்து எங்களால் முடிஞ்சது நாங்கள் வாங்கி தருவோம். சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், வளையல், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு எங்களால் முடிஞ்சது நாங்கள் கொடுப்போம். மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. எங்களால் முடிஞ்ச ரிட்டன் கிஃப்ட்டும் அவங்க வந்து வாங்கி சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொலு வச்ச உடனே சாமிக்கு தான் ஃபஸ்ட்டு முதல் தாம்பூலம் தரணும். ஏன்னா சாமி மகாலட்சுமிக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வர பெண்கள் எல்லாருக்குமே இந்த 9 நாள் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐதீகமாக இன்றைக்கும் வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சாமிக்கு தான் வந்து ஒரு கிண்ணத்தில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, ப்ளவுஸ் பிட்டு, வளையல், தாலி கயிறு, கண்ணாடி, ஸ்டிக்கர் போட்டு, நெயில் பாலிஷ், சீப்பு இதெல்லாம் வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே சாமிக்கு வச்சு கொடுக்கலாம். ஸோ அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கு கொலு பார்க்க வரவங்களுக்கு நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த தாம்பூலமும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது நம்மளால் வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தான் நம்ம வந்து பண்ணுறோமே. ஸோ நம்ம கையால் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அது கண்டிப்பாக எல்லாருமே பண்ணலாம்.
சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி அது சிவராத்திரியை நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம். அம்பிகைகளுக்கு வந்து 9 ராத்திரி அதுதான் நம்ம நவராத்திரியாக வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம். இந்த 9 ராத்திரியை வந்து நம்ம மனசார வந்து பிரார்த்தனை பண்ணி இந்த அகண்ட தீபம் கிட்ட நின்று நம்ம எது கேட்டாலுமே அடுத்த வருஷம் கொலு வைக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக அது நிறைவேறுதுன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எங்கள் வீட்டில். எங்களுக்கு அதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் 4 பேர் வந்து பயனடைகிறாங்களே நம்ம வீட்டு கொலுவாலன்ட்டு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் அவங்க சொல்லும் போதெல்லாம். ரொம்பவே பெரிய பெரிய கோவில் எல்லாமே ரொம்ப அழகாக வந்து கொலு வச்சுருக்காங்க. ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் தினமுமே வந்து டிவியில் லைவாக வந்து நியூஸில் காமிப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவிலையும் வருஷம் வருஷம் கொலு வைப்பாங்க. பட் ஆனால் வந்து அங்கே வந்து ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கொலு பொம்மையெல்லாம் வந்து வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸே இருக்குது. ஸோ அது வந்து நாங்கள் போய் பார்ப்போம். பட் ஆனால் வீடியோலாம் எடுக்க முடியல. இதுதான் எங்கள் வீட்டு நவராத்திரி கொலு.